Madhampatty Rangaraj Joy கிறிஸ்டில்டாவை திருமணம் செய்ததை ஒப்புக்கொண்டதாக மகளிர் ஆணையம் அறிக்கை வெளியிட்ட நிலையில் அதனை மறுத்து அவர் பதிலறிக்கை வெளியிட்டார். இதனால் டென்ஷனான ஜாய் அவரை வெளுத்து வாங்கியுள்ளார். இந்த விஷயத்தில் நடந்தது என்ன? மாதம்பட்டி ரங்கராஜ் மீது ஜாய் கிறிஸ்டில்டா புகார் கொடுத்ததை அடுத்து அவர்கள் இரண்டு பேரிடமும் மகளிர் ஆணையம் விசாரணை நடத்தியது. சில நாட்களுக்கு முன்பு ஜாய் கிறிஸ்டில்டாவிடம் விசாரணை நடைபெற்ற நிலையில் அவருக்கு கடந்த வாரம் ஆண் குழந்தை பிறந்தது. இந்த நிலையில் ஜாய் கிறிஸ்டில்டாவை இரண்டாவதாக திருமணம் செய்ததை ரங்கராஜ் ஒத்துக்கொண்டதாக தகவல் வெளியானது. மகளிர் ஆணையம் வெளியிட்ட விசாரணை அறிக்கையில் ஆடை வடிவமைப்பாளர் ஜாய் கிறிஸ்டில்டாவை இரண்டாவதாக திருமணம் செய்ததை மாதம்பட்டி ரங்கராஜ் விசாரணையின் போது ஒத்துக்கொண்டார். கிறிஸ்டில்டாவுக்கு பிறந்த குழந்தை தன்னுடையதுதான் என அவர் ஒத்துக்கொண்டார். அந்த குழந்தையை பராமரிக்கும் பொறுப்பும் ரங்கராஜுக்கு உண்டு. குழந்தை தன்னுடையதுதான் என ஒத்துக்கொண்டதால் டிஎன்ஏ சோதனை போன்ற அடுத்த கட்ட நடவடிக்கை எதுவும் தேவையில்லை என குறிப்பிடப்பட்டது. ஆனால் பெரிய ட்விஸ்டாக மாதம்பட்டி ரங்கராஜ் அதனை மறுத்து ஒரு அறிக்கை வெளியிட்டுள்ளார். அதில் மகளிர் ஆணையத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளபடி நான் எந்த ஒப்புதலையும் கொடுக்கவில்லை. நான் ஜாயை தன்னிச்சையாக திருமணம் செய்து கொண்டதாக ஒருபோதும் ஒத்துக்கொள்ளவில்லை என்பதை திட்டவட்டமாக கூறுகிறேன். ஜாய் என்னை அவதூறு செய்வதற்காக தனிப்பட்ட புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களை வெளியிடுவதாக பலமுறை மிரட்டியதால் இந்த திருமணம் மிரட்டலின் பேரில் நடந்தது. இந்த திருமணம் மிரட்டலின் பேரில் கட்டாயப்படுத்தப்பட்டு என்னிடமிருந்து பணம் பறிக்கும் ஒரே நோக்கத்துடன் செய்யப்பட்டது என்பதை தெளிவாக குறிப்பிட்டுள்ளேன். நான் ஒருபோதும் டிஎன்ஏ பரிசோதனையை மறுத்ததில்லை. மேலும் அந்த குழந்தை என்னுடையது என்றும் டிஎன்ஏ டெஸ்ட் மூலம் நிரூபித்தால் அந்த குழந்தையை வாழ்நாள் முழுவதும் கவனித்துக் கொள்வேன் என்றும் கூறியுள்ளேன். இந்த வாக்குமூலம் ஏற்கனவே ஆயிரம் விளக்கு மகளிர் காவல் நிலைய விசாரணை அதிகாரி முன் செப்டம்பர் மாதம் பதிவு செய்யப்பட்டுள்ளது. மகளிர் ஆணையத்தின் பரிந்துரை உத்தரவில் குறிப்பிடப்பட்டுள்ளபடி நான் எந்த வாக்குமூலத்தையும் அளிக்கவில்லை என்று ரங்கராஜ் கூறியுள்ளார். இப்படி ஒரு பக்கம் ரங்கராஜ் விளக்கம் அளிக்க அதற்கு ஜாய் கொதித்து போய் பதிலடி தந்துள்ளார். டிஎன்ஏ பரிசோதனை செய்து குழந்தை மாதம்பட்டி ரங்கராஜுக்கு தான் பிறந்தது என நிரூபிக்க தயார் என்றும் அவர் டிஎன்ஏ பரிசோதனை வேண்டாம் என கூறிவிட்டு இப்போது சோதனைக்கு தயார் என அறிக்கை விடுகிறார். அதோடு என் குழந்தை அவருடைய குழந்தை இல்லை என சொல்ல நினைக்கிறார்கள் என்றும் மிரட்டல் கல்யாணம் செய்தால் அவர் ஏன் சிரிக்கணும் என்றும் குழந்தையின் சாபம் அவரை சும்மா விடாது என்றும் வேதனையுடன் பேசியுள்ளார். மேலும் மனசாட்சி இல்லாத ரங்கராஜுக்கு குழந்தை இப்போது என்ஐசியூவில் துடித்துக் கொண்டு உள்ளது. அவரது குடும்பத்தினர் கொடுத்த மன அழுத்தத்தில்தான் குறை பிரசவம் நடந்தது என்று கூறியுள்ளார். மகளிர் ஆணையம் முன் குடும்பத்தினர் மிரட்டுவதாக கூறிய மாதம்பட்டி ரங்கராஜ் இப்போது மாற்றி பேசுவதாக வெளுத்து வாங்கியுள்ளார் ஜாய். இதற்கு நடுவே மகளிர் ஆணையமும் இவரை உலாசியுள்ளது. மகளிர் ஆணையத்தின் தலைவர் பேட்டி ஒன்றில் ஆணையத்தில் ஆஜரான அன்று தனக்கு அந்த பெண்ணுடன் திருமணம் நடந்ததை அவர் ஒப்புக்கொண்டார். இப்போது இப்படி ஒரு அறிக்கையை அவர் ஏன் தருகிறார் என்று தெரியவில்லை. மகளிர் ஆணையம் அதன் கடமையை சரியாக தான் செய்துள்ளது என்றும் பேசியுள்ளார். இப்படி இந்த சிக்கல் நீண்டு கொண்டே செல்கிறது. Madhampatty Rangaraj மாற்றி மாற்றி பேசுவதாக அவர் மீது குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. அதோடு இந்த பிரச்சனையில் அடுத்து என்ன நடக்கும் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.